அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். வயநாட்டில் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி யாரு? இளைய இந்திரா பிரியங்கா காந்தி அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பாஜகவை டெபாசிட் இழக்க செய்து ஒரு நபர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது யாருன்னா பிரியங்கா காந்தி அவர்கள். அவர்கள் இன்று பதவியேற்கிறார்கள். பதவியேற்கக்கூடிய நாள்ல பார்லிமெண்ட்ல இருக்காங்க, பார்லிமெண்ட்ல போய் பதவி ஏற்கிறாங்க. இப்போ இந்த பாஜக மதவெறி பிடித்த சங்கிகள் என்ன பண்றானுங்க, கத்துறானுங்க. எதுக்குடா கத்துறீங்க? நீங்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களை நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உங்களை போன்று ஒருவர் அவரும் அவரும் தேர்தலில் வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதியாக பதவியேற்க வர்றாங்க. இங்க எது கத்துறீங்க? மண்டையில மூலன்ற ஒண்ணு இல்லைல்ல, அதனாலதான் இது மாதிரிலாம் கத்திக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு விஷயம் புரியல. இவர்கள் உண்மையிலேயே மக்கள் தேர்ந்தெடுக்க தான் செய்யறாங்களா இந்த பாஜகவினரை, இல்லை இவர்கள் இவிஎம் மிஷின்ல ஏதாவது குளறுபடி செய்துதான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களான்றது தெரியல. ஏன்னா மூளை மங்கினவனெல்லாம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல உட்கார வச்சுட்டு நாடு நாசமா போயிட்டு இருக்கு. இப்போ மத்திய பிரதேசத்துல பாருங்க, கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்குகள் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கான். அதாவது வாக்கு போட்டது வாக்கு எண்ணிக்கை இரண்டுத்துக்கும் வித்தியாசம் இவ்வளோ. அப்போ இவிஎம் மிஷின்ல என்ன தவறு பண்றீங்க? ஆனா இந்த விஷயத்தை முன்னெடுப்பதற்காக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயமாக நடைபயணம் இருக்கு தொடருதுன்னு சொல்றாரு. அந்த நடைபயணத்தில் எனக்கு பாரத் ஜோடால கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல். ஆனால் இந்த இப்பொழுது நடைபெறக்கூடிய அந்த நடைபயணத்துல நிச்சயமா கலந்து கொண்டு கலந்துகிட்டு இந்தியா முழுவதும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களிடம் நடப்பதற்கு தயாராகிவிட்டோம். ஏன்னா ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் கடமை. நான் வந்து காங்கிரஸ்காரன்றதுனால சொல்லலை. மக் இப்போ காங்கிரஸ் அங்க காங்கிரஸ் இல்லை, பொதுமக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் காங்கிரஸ்க்கு வாக்களித்தோம், ஆனால் அந்த ஓட்டுக்கள் எதுவுமே எல்லாமே ஜீரோவா இருக்கு, ஏன் இப்படி இருக்குன்றத அந்த மத்திய பிரதேசத்துல மக்கள் வந்து கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாமல் பாஜகவினர் பயத்தில் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் அந்த தேர்தல் முடிவுகளை மாற்ற முடியாது, எதுவுமே நடக்காது, அதெல்லாம் ரியாலிட்டி. ஆனாலும் இனி வரக்கூடிய தேர்தலில் இவிஎம் மிஷினை தூக்கிட்டு உலக நாடுகள், உலகின் மிகப்பெரிய நாடுகள் எல்லாமே வளர்ச்சியடைந்த நாடுகள் இவிஎம் மிஷின் எங்களுக்கு வேண்டாம், வாக்குச்சீட்டு முறை வேண்டும் சொல்றாங்க. ஆனா அதை நாம கடைபிடிக்காம இன்னைக்கும் இவிஎம் மிஷினை வச்சே தில்லாலங்கடி பண்ணி இன்று வரை ஆட்சி கட்டிலில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அட்டு அட்டுழியத்திற்கு முடிவு கட்ட அந்த நடைபயணத்தில் பங்கு கொள்ள அது திட்டம் வச்சிருக்காங்க. அந்த திட்டம் உண்டு என்று சொன்னால் அந்த நடைபயணத்தில் நிச்சயமாக கலந்து கொண்டு ஜனநாயகத்திற்கு ஆதரவாக, சர்வாதிகாரத்திற்கு எதிராக இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய அந்த நடைபயணத்தில் கலந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் பதவியேற்பதில் இந்த சங்கிகளுக்கு என்ன பிரச்சனை என்பது தெரியவில்லை. அவர்களுடைய இந்த ஆட்டத்திற்கு ஒரு முடிவு கட்டும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமையவர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.